தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கோற்று பிறைய கரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளோடு வீரசேகரபுரம் உமையாம்பிகை கோவில் நடத்தும் இந்த அக்கினி பூக்கள் பட்டிமன்ற குழுவிற்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, தலைமேல மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம், நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் நடக்க வைக்கும், ஒன்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரம் தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. இன்றைக்கு இந்த ஊரை காத்து கொண்டிருக்கிற திரு உமையாம்பிகை அம்மா அவர்களுக்கு எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளையெல்லாம் காக்கிறது அந்த உமையாம்பிகை அம்மானா, நம்மளை காக்கிற இன்னொரு தெய்வமா இருக்கிற இந்த காவல்துறை நடத்துற இந்த பட்டிமன்றத்திற்கு வாய்ப்பு தந்தமைக்கு காவல்துறைக்கு ஒரு அன்பு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக எங்க நடுவர் அம்மா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற வம்சத்துல வந்தவங்க, அதனால கட்டாயம் தீர்ப்பை எங்க பக்கம் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எதிரணி தலைவி வனிதாமாவுக்கு தலைப்பை மீண்டும் ஒரு உரை நான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதாவது இன்றைய சூழல்ல வேலைக்கு செல்ற பெண்கள் அனுபவிப்பது சந்தோஷமா சங்கடமா, இதுதான் என்னுடைய தலைப்பு. எங்கெங்க சந்தோஷம் இருக்குது? அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் தெரியுமா? நாங்கெல்லாம் வீட்டுல வேலைக்கு போகாம இருக்கும்போது, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல,
மனசுல.
திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா. அப்படி இருந்துச்சுங்க வண்ணமயமா எங்க வாழ்க்கை நாங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி.
ஆமா, எண்ணத்துல கூட வண்ணம் இருக்குதாம்மா உங்களுக்கு?
ஆனா என்னைக்கு வேலைக்கு போனோமே அன்னையிலிருந்து எங்க மனநிலை எப்படி தெரியுமா இருக்கு? அண்ணனை பாத்தியா, அப்பாவை பாத்தியா, எங்களுக்கே புரியல நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்னே, அந்த மாதிரி தான் இருக்கு எங்களோட நிலைமை. வேலைக்கு போற பெண்கள் நிலைமை சங்கடங்க. ஏன் கேளுங்க, அந்த காலத்துல வேலைக்கு போகல பெண்கள் அழகா வீட்டுல இருந்தாங்க, ஆசையா கணவருக்கு ஊட்டி விட்டாங்க, குழந்தைங்களுக்கு தாலாட்டு பாடினாங்க, மாமனார் மாமியாரோட கோயிலுக்கு போனாங்க, சாயங்காலம் தெருவுல இருக்க பெண்களோட கதைகள் பேசினாங்க, நைட்டு எல்லாம் நிலவை பார்த்து சாப்பிட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நாங்க தூங்குறதுக்கே 2 மணி ஆயிருது. வேலை பளு அவ்வளவு. முதல்ல அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கெல்லாம் இன்னைக்கு நான் வேலைக்கு போறேன், எனக்கு இன்னைக்கு ஒரு படிச்ச வரி தான் ஞாபகம் இருந்தது. அதாவது எனக்கு வேறொன்றும் ஆசை இல்லை, நகையோ பணமோ பொருளோ வேறென்றின் மீதும் எனக்கு ஆசை இல்லை, எதை பற்றியும் யோசிக்காமல் ஒரு 10 நிமிடம் ஒரு தேநீரை ஆற அமர நிதானமாக குடித்திட வேண்டும். இதுதாங்க என்னுடைய அதிகபட்ச ஆசையே. ஏன்னா 24 மணி நேரமும் நாங்க எதை பத்தி சிந்திக்கிறோம்னா, குடும்பத்தை பத்தி சிந்திக்க வேண்டி இருக்குது, வேலையை பத்தி சிந்திக்க வேண்டி இருக்குது. ஸோ எங்களை பத்தி சிந்திக்கவே முடியாம இன்னைக்கு இருக்குது.
எதுக்குமே ஆசை இல்லையாம்மா?
எதுக்குமே ஆசை இல்லம்மா, எதை பத்தி.
கழுத்துல இருக்கிறதெல்லாம் கலட்டி கொடுத்துட்டு போயிட்டேன்னா ஆசை இல்லைன்னு சொல்லு.
ஆமாமா. அடுத்து வனிதாமா பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். கடைசியா எங்க அண்ணன் சண்முகத்தோட சேர்ந்து அவங்க கடைசியா பார்த்த ஏதாவது ஒரு படத்தை பத்தி கேட்டோம்னா நிச்சயமாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கல்யாண நாள்ல போய் பாண்டியன் தியேட்டர்ல போய் ஒரு பார்த்த படத்தை தான் அவங்களால சொல்ல முடியும்.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு அவங்க எப்பயுமே எதுல தெரியுமா, ஏன்னா அவங்க எல்லாம் வேலைக்கு போறாங்கல்ல, எப்படி வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறாங்க எங்க அண்ணனுக்கு, ஃபேஸ்புக்ல மெசேஜ் அனுப்புறாங்க, ட்விட்டர்ல எங்க அண்ணனோட இருந்த வீடியோவை ரீல்ஸ் போடுறாங்க, அதுக்கப்புறம் மிஞ்சி போனா வாட்ஸ்அப்ல வீடியோ கால். அவங்க வேலைக்கு போறதுனால எங்க அண்ணனோட சோசியல் மீடியால தான் தொடர்பு இருக்கே ஒளிஞ்சு வீட்டுல 2 பேரும் மிஞ்சி போனா 10 நிமிஷம் கூட பேசிக்கிறதுல. அந்த காலத்துல நாங்கெல்லாம் வேலைக்கு போகாம போய் எப்படி தெரியுமாங்க எங்க வீட்டுக்காரோட இருந்தா, காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன்.
இப்ப கிடைக்குதாம்மா?
இப்ப கிடைக்கலையம்மா. வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அவரை பார்த்தாலே எப்படி தோணுதுன்னா, அவர் முகமும் நான் வேலை பார்க்கிற பாஸ் முகமும் ஒன்னாவே இருக்கிறதுனால நாங்க பார்த்துக்கிற நேரமே குறைச்சிருக்குது. அவருக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னா, வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், எது அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான், இன்னும் சிறு பிள்ளைதான், எது அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான் அப்படின்னு ரொம்ப அமைதியா எங்க வீட்டுக்காரு நில்லுனா நிப்பேன், உக்காருனா உக்காருவேன். அப்படிதான் இன்னைக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம்லமா, எங்க வீட்டுக்காரு நில்லுனா நான் ஓடுறேன், அவர் ஓடுனா நான் பறக்கிறேன்.
அப்ப இப்ப எப்படி இருக்கு? நில்லுனா நில்லுனா உட்காருவையா?
ஏன்னா எனக்கும் நேரம் இல்ல, என்னையோட பேசுறதுக்கு அவருக்கும் நேரம் இல்ல. அடுத்து சரி கணவரோட தான் இப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பார்த்தோம்னா வேலைக்கு போற பெண்களுக்கு அதிகபட்ச மகப்பேறு விடுப்பு 1 வருடம் தான். மகப்பேறு விடுப்பு முடிஞ்சு அந்த குழந்தைக்கு பால் குடி மறக்கிறதுக்குள்ள நாங்க எங்களுடைய கைப்பைய தூக்கிட்டு வேலைக்கு போயிடுறோம். எங்களோட குழந்தைகளை பார்த்துக்கவும் ஆள் இல்லாம, பக்கத்து வீட்டுல விடவும் ஆள் இல்லாம, முகமே தெரியாத ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் எங்களோட குழந்தைய விட்டுட்டு போறாங்க. எங்க குழந்தை என்ன தெரியுமா கேட்டாங்க? அம்மா சொல்லுப்பான்னு கேட்டேன். இந்த வீட்டுல இருக்க பீரோ சாவியை யார்ட்டையாவது கொடுப்பியா? இல்லப்பா கொடுக்க மாட்டேன், அதுல சர்டிபிகேட்ஸ் இருக்கு, நம்மளோட சேலை எல்லாம் இருக்கு. சரிம்மா. வீட்டுல இருக்க லாக்கர் சாவியை யார்ட்டையாவது கொடுப்பியா? கொடுக்க மாட்டோம். அப்ப ஏமா என்னை மட்டும் கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற இதுல குழந்தைகள் காப்பகத்துல விட்டுற அப்படின்னாங்க. அன்னைக்கு எனக்கு ஒரு தாயாக நிச்சயமாக வருத்தமாக இருந்துச்சு. நம்மளுடைய விலை மதிப்பில்லாத பொக்கிஷங்கள் நம்மளுடைய குழந்தைங்க. ஆனா அந்த குழந்தைங்களையே இன்னைக்கு பார்த்துக்க முடியாம பக்கத்து வீட்டுலயும் எதிர்த்த வீட்டுலயும் ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டு நம்ம பறந்து பறந்து யாருக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம்னே தெரியல. அது மாதிரி நான் அடிக்கடி இந்த வரியை வந்து எப்பயுமே நினைப்பேன். நான் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளில் மிக உயரிய நகை என் கழுத்தை கட்டி கொண்டிருக்கும் என் குழந்தையின் கைகள் தான். நம்மளுடைய குழந்தையோட கைகள் நம்ம கழுத்தை கட்டிட்டு இருக்கிறத விட சந்தோஷம் இந்த உலகத்துல வேற என்னமா இருக்குது? ஆனா வேலைக்கு செல்ற பெண்கள் ஒவ்வொருவரும் நாங்க தொலைச்ச சந்தோஷமே எங்களுடைய குழந்தைகளுடைய அந்த பாசம் இல்லாம இருக்குதுதான். அடுத்து நிறைய ஆசை இருக்குமா வேலைக்கு செல்ற பெண்களுக்கு, ஆனா எதுவுமே இன்னைக்கு நிறைவேறலையே. ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஓர் நாள் போதுமா? ஒண்ணுமே இல்ல. ஆசையா ஒரு சனிக்கிழமை வெளியில போய் ஒரு ஹோட்டல்ல வீட்டுக்காரோட ஒரு டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்க ஒரு லாங் டிரைவ் போலான்னா ஒரு நாள் கூட லாங் டிரைவ் போக முடியல. அது மாதிரி வனிதாமா சொன்னாங்க, ATM card, Indian bank, Swiss bank எல்லா ஏடிஎம் கார்டும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. ஆனா வேலைக்கு செல்ற எல்லா பெண்களோட ஏடிஎம் கார்டையும் வேலைக்கு போற பெண்களோட கணவர்கள் தான் வச்சிருக்காங்க. அவர்களுக்கு கீழே இருந்து நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஐயா ஒரு 10 ரூபா தாங்க பஸ்ஸுக்கு, ஒரு 100 ரூபாய் தாங்க பூவாங்க இப்படின்னு எங்களுடைய பொருளாதார சுதந்திரத்தையும் எங்கள் கணவர்கிட்ட கொடுத்துட்டு தான் இன்னைக்கு நாங்க வந்து வேலைக்கு செல்ற பெண்கள் சுதந்திரமே இல்லாம இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு நேரம் இல்லை, ஏடிஎம் போகவும் நேரம் இல்லை, எதுக்கு போகவும் எங்களுக்கு நேரம் இல்லை. அதுக்கடுத்து குழந்தைங்க ஆசையா ஓடி வருவாங்க, வேலையை முடிச்சுட்டு வரும்போது ஆசையா வந்து கட்டிக்கரும்பே கண்ணா அப்படின்லாம் கொஞ்சம் முடியல. போப்பா, டூ your homework, உன் ஹோம்ஒர்க்கை படி, டியூஷன் போ. 6 to 7 Tamil tuition, 7 to 8 Hindi tuition, 8 to 9 கணக்கு டியூஷன், 9 to 9:30 maths tuition. ஏன்னா குழந்தைங்களோட எங்களோட நேரம் செலவழிக்க முடியாததுனால குழந்தைகளை ஏதேனும் ஒரு வகுப்புல சேர்த்து விட்டுட்டு இன்னைக்கு வேலைக்கு செல்ற பெண்கள் எல்லாமே பணத்தை நோக்கியும் பதவியை நோக்கியும் புகழை நோக்கியும் ஓடி வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்க இந்த நேரத்துல எப்படி சந்தோஷமே அந்த அணியில இருந்து அடுத்து ஜோதி சுந்தரேஸ்வரன் மேடம் பேச வர்றாங்கன்னு எனக்கு நிச்சயமாகவே தெரியல.
அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறிய, நல்ல ஒரு வாய்ப்பு.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா கேட்டது பாட்டு, காலை கனவினில் கண் விழித்தேன். நான்லாம் கண்ணு விழிக்கும் போது என்ன தெரியுமாங்க எனக்கு ஞாபகம் வருது? இன்னைக்கு ஜிங்க்ல கிடக்கிற பாத்திரம், ஆகா இதை விளக்கணுமே, அடுத்து மாவாட்டணுமே, சட்னி அரைக்கணுமே, மாமனாருக்கு ஹாஸ்பிட்டல்ல அப்பாயின்மெண்ட் போடணுமே, மாமியார 10 மணிக்கு ஐ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமே. காலையில கண் விழிக்கும் பொழுதே மனச்சுமை ஆரம்பிச்சிருது. அதாவது மன அழுத்தம். எந்த வேலையை எப்படி பாக்குறது? இன்னைக்கு போல வனிதாமா கேட்டாங்க இன்னைக்கு தேதி என்னன்னு. நான் சொன்னேன், ஏமா ஜூன் மாசம் 7ஆம் தேதி. உஷா மேடம் நீங்க எங்க இருக்கீங்க, இது ஜூலை மாசம். நாங்க அந்த அளவுக்கு நாள் தேதி நேரம் மறந்து வேலைக்கு போறதுலையும் வேலையிலிருந்து அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவந்து குடும்பத்தை எப்படி நாங்க சமாளிக்கிறோங்கிற சக்தி இல்லாம மனதளவுல எனக்கு குழப்பம். அடுத்ததா ரொம்ப சூப்பரா பேசினாங்க சுனிதா வில்லியம்ஸ பத்தி. சுனிதா வில்லியம்ஸ் மேடம் போனாங்க, விண்வெளி நாயகி, சந்தோஷப்பட்டோம். ஆனா அவர்களுக்கு ஒரு குடும்பமா இல்லாம எந்த விதமான அவங்க வந்து ஒரு சந்தோஷத்தையுமே அனுபவிக்காம அந்த 2 நாள் அவர்கள் உயிரோடு திரும்புவார்களாங்கிற ஒரு வினாக்குறியோட எத்தனை பேர் நம்ம காத்திட்டு இருந்தோங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால
உலகமே அவங்க வரவுக்காக காத்துட்டு இருந்துச்சும்மா, ப்ரேயர் பண்ணுச்சு. அது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இருந்துச்சு, ஆனா அவங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே அம்மா பத்தி ரொம்ப சூப்பரா பேசினாங்க, முதல் பெண் ஆசிரியர். ஆனா அவங்க வேலைக்கு போகும்போது எல்லாரும் அவர்கள் மீது சேரை வாரி இறைத்தாங்க. யாருமே வந்து வாங்க நீங்க முதல் பெண் ஆசிரியர் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துங்கன்னு சொல்லல. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா எங்க வீட்டுல எல்லாம் நாங்க சிசிடிவியே போடல. காலையில 7 மணிக்கு நான் வேலைக்கு கிளம்புனேன்னா என் எதிர்த்த வீட்டு கமலாக்கா, என் பக்கத்து வீட்டு விமலாக்கா, மாடி வீட்டு கல்பனாக்கா, நான் அணிந்திருந்த நகை புடவை எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி பெரிய சிசிடிவி மாதிரி நான் எத்தனை மணிக்கு கிளம்புனேன், எத்தனை மணிக்கு வர்றேன், நான் எந்த போன் வச்சிருக்கேன் அப்படின்னு முழுமையாக என்னை கண்காணித்து என்னை பற்றிய விமர்சனங்களை இன்னைக்கு வந்து அவங்க அடுக்கடுக்கா வைக்க தயாரா இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தோட எங்களால ஒரு உறவுக்காரர்களோட கூட என்ன பண்ண முடியல, அன்பா பேச முடியல. சரி வேலைக்கு தான் போறோம், அந்த திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஏதேனும் ஒரு விசேஷம் வச்சா நாங்க எங்கம்மா போக முடியுது? மொய்ய ஜிபேலையும் போன் பேலையும் அனுப்பி வச்சுட்டு போன்ல ஹாப்பி வெட்டிங் டேன்னு சொல்லிட்டு நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
நாளைக்கு நீங்க விசேஷம் வைக்கல, நாங்க எல்லாரும் ஜிபேயும் கூகுள்ல அனுப்பிட்டு ஹாப்பி வெட்டிங் டே சொல்லிடுவோம்மா.
அன்னைக்கு அதுதான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பாக்குறேன் அவர் ஜிபே வச்சிருக்காரு. முன்னாடி எல்லாம் அழகா ஒரு பெரிய மொய் நோட்டு வச்சிருப்பாங்க, எழுதுவோம். இன்னைக்கு போற விசேஷத்துல வரிசையா ஜிபே தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம வேலைக்கு போறதுனால பெண்களுக்கு வந்து தன்னையும் பார்த்துக்க முடியல, தன் கணவனோடையும் சந்தோஷமா இருக்க முடியல, தன் குழந்தைகளையும் கவனிக்க முடியல. ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தொலைச்சு விட்டு எதை நோக்கி போகிறோங்கிற ஒரு இலக்கே இல்லாம இன்னைக்கு பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நான் இறுதியா இப்படி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே, வேலைக்கு செல்ற பெண்கள் எப்பவுமே சங்கடத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா அவர்களுக்கு கிடைக்காத எவ்வளவோ விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. மாதம் ஒரு கோவிலுக்கு போக முடியல, குடும்பத்தோடு ஒரு மணி நேரம் இருக்க முடியல, அவசரம் இல்லாத சாப்பாடு கிடைக்க முடியல, அமைதியான மனநிலை இல்ல, மகிழ்வான மனம் நிறைந்த உரையாடல்கள், இப்படி எதுவுமே இல்லாம ஒட்டுமொத்தமா சங்கடத்தை மட்டுமே இந்த வேலை செய்யற பெண்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு கூறி தீர்ப்பை, நல்லதொரு தீர்ப்பை நீங்க வேலை செய்யற ஒரு பெண் ஆசிரியர் உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை நடுவரம்மா அவர்களே. அதனால எப்பயுமே நாங்க எங்களோட நானும் என்னுடைய அணியில இருக்கிற பிருந்தாமாவும் உண்மை, நேர்மை, வாய்மைன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால நாங்க பேசுவது அனைத்தும் உண்மை, உண்மை, உண்மை என்று கூறி இன்றைய காலகட்டத்துல வேலைக்கு செல்ற பெண்கள் சங்கடத்தை தான் அனுபவிக்கிறார்கள் என்று ஆணித்தரமாக கூறி, நீலவண்ண கூரை இல்லாத நிலம் இங்கு ஏது, காலமெனும் தோழன் நம்மோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாம் தன்னாலே அப்படின்னு கூறி நாளைக்கு வெளிச்சம் காத்திருக்கும் இந்த புதுவையில் மக்களுக்கு எல்லாம் வல்ல உமையாம்பிகை அருள் புரியட்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அத்துணை உள்ளங்களுக்கும் நின்று நின்று நல்ல தமிழ் கேட்ட அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் அக்கினி பூக்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.